ஏனுங்க வணக்கம்ங்க, நான் தான் உங்கள் MBA விவசாயி. ஏனுங்க நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க தெரியுங்களா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம், அதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன விலைங்கிறத மட்டும் பார்த்து போட்டு போயிடலாமுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ பாருங்கள். வாங்க. என் இன்னைக்கு காலையில் எந்திரிச்சோன்னே எங்கள் ஐயன் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தில் தக்காளி போட்டிருக்குதுங்க. தக்காளி நாற்றை மயில் கொத்தான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு எட்டு அப்படியே போய் பார்த்துட்டு வந்தோமுங்க. நம்ம தோட்டத்துலேங்க தக்காளி, வெங்காயம், மிளகாய்ங்க இதெல்லாம் போட்டிருக்கோமுங்க. கரண்ட்டாக தக்காளி போட்டு 10 நாள் தான் ஆச்சுங்க, நாற்று வச்சுக்குதுங்க. இது என்ன பிரச்சனைங்கன்னா மயில் தொல்லைங்க. ரெகுலராக வந்து பார்த்துட்டிங்கன்னா மயில் வந்து ஒன்ஸ் நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னா உடனே வந்து மயில் வந்து கொத்தி போடுங்க. கொத்திச்சுன்னா அது வீணாக போயிருங்க. ஸோ அப்படியே ஒரு ரேட் போய் அதையும் பார்த்து போட்டுங்க. எனக்கு இந்த வாட்டி நம்ம தோட்டத்தில் கல்யாணிங்கிற ஒரு ரகம் வச்சுக்கிறோங்க தக்காளி. போன வாட்டி நல்ல ஈல்டு இருந்துச்சுங்க. நாட்டு தக்காளியும் வச்சுக்கிறோங்க, அது போக ஹைப்ரிட் தக்காளியும் வச்சுக்கிறோமுங்க. தக்காளி பொறுத்தளவுக்கு பாக்ஸ் கணக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா விலை போகுங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வாய்க்காலில் தான் தண்ணி விட்டுருக்கோமுங்க. கிணத்துல வந்து தண்ணி இருக்குங்க, அதை வச்சு வாய்க்காலில் தண்ணி விட்டுருக்கோங்க. சொட்டு நீர் போடலாமுங்க. ஆனால் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கிடைக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தானுங்க. என்ன தான் நீங்கள் சொட்டு நீர் எத்தனை டெக்னாலஜி வந்து சொட்டு நீர் வந்தாலுமுங்க தண்ணி வாய்க்கிற மாதிரி வராதுங்க. கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா குறைஞ்ச ஒரு 2 மாதமாகவே சரியான மழைங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நான் தக்காளி நாற்று வச்ச நேரம் என்னமோ சுத்தமாகவே மழை இல்லைங்க. ரொம்ப சிரமமாக போச்சுங்க. அப்புறம் தனியாக வந்து வாய்க்கால் பிடிச்சிங்க. அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று நெட்டிக்கிறோமுங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கி காலையில் ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நம்ம பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா பொறிச்சிக்கிறோமுங்க. ஒரு சின்ன ஒரு அரை அணப்பை தான் வச்சுருக்கிறோமுங்க. நல்ல ஈல்டுங்க. குண்டு மிளகாங்க, புல்லட் மிளகாயின்னு கூட சொல்லலாமுங்க. எங்கள் சைடில் நாங்கள் புல்லட் மிளகாய் தான் சொல்லுவோம். நீங்கள் என்னென்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நீங்கள் நிறைய பேர் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க நம்ம இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா 2 செட் ஆஃப் மிளகா பொறிக்க போகிறோங்க. காலையில் ஒரு பேட்சாக பொறிக்க போகிறோங்க. சாயங்காலம் ரெண்டாவது பேட்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா மதியத்துக்கு மேலே மதிய ஏலத்துக்கு கொண்டு போக போகிறோங்க. காலையில் பேட்ச் பார்த்துட்டிங்கன்னா 11 மணிக்கு ஏலமுங்க. கேரளாக்குள்ளே தான் பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் நல்லா வந்து விலை போகுங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா பச்சை மிளகா காலையிலேயே வந்து லோடு ஏற்றியாச்சுங்க வண்டியில். நம்மக்கிட்ட எக்ஸலம் இருக்குங்க, அது போக இந்த வண்டியும் இருக்குங்க. இது வந்தால் கொஞ்சம் சட்டுன்னு போயிட்டு வந்துடலாமுங்க. அதுனா கொஞ்சம் சிரமங்க, லேட்டாக தான் போயிட்டு லேட்டாக தான் வர மாதிரி இருக்குங்க. அதனால் வண்டி லோடு ஏற்றியாச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுவே 47 கிலோ கிட்ட வந்துச்சுங்க ஃபுல் லோடுங்க. அப்படியே கிளம்பிட்டுனுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி போல் தான் போய் அங்கே ஏலமுங்க. கேரளாக்குள்ளே தான் நம்ம போகிற மாதிரி இருக்குங்க. அதனால் லைசன்ஸ், இன்சூரன்ஸ் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்குங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமுங்க. அப்படியே போயிட்டுங்க. நான் போன உடனே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சுங்க. ஏலம் விட்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சுங்க, நான் போகிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. போனோடனே ஏலமுங்க. போன நம்ம மிளகா வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வாட்டி 52 ரூபாய்க்கிட்ட போச்சுங்க. அதில் சுங்கம் கமிஷனெல்லாம் போக நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2500 ரூபா, 2700 ரூபா கிட்ட கிடச்சிதுங்க. அதில் பெட்ரோல் 100 ரூபாயும் போக கிட்டத்தட்ட ஒரு 2500 ரூபா லாபம் மட்டுமுங்க.
இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பச்சை மிளகாய்ங்க, தக்காளி, வெங்காயம் எல்லாமே கம்மி ரேட்டு தானுங்க. தக்காளியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெட்டியே வந்து பார்த்திங்கன்னா 13 கிலோ இருக்கிற பெட்டியே வந்து உங்களுக்கு ஒரு 200 ரூபாய்க்கு தான் போச்சுங்க. அப்போ ஒரு கிலோவோட தக்காளியோட விலை வெறும் 20 ரூபா தானுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டை விட்டு நீங்கள் வெளியே வந்தால் அந்த தக்காளியோட விலை 50 ரூபாய்ங்க. நீங்கள் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிலோ மிளகாயோட விலை 52 ரூபாய்ங்க. அப்போ உங்களுக்கு கைக்கு வரும்போது எத்தனை ரூபாய்க்கு வரும்னு யோசிச்சு பாருங்கள். அதனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் சந்தைக்கோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு போய் நீங்கள் இந்த மாதிரி வந்து பை பண்ணுறதுக்கு பழகிக்கிங்க. இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். என்னென்னா கொஞ்சம் அது நீங்கள் கரெக்டாக டைமிங் கீப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகிட்டேருந்து நீங்கள் டேரெக்டாக வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு கிலோ சின்ன வெங்காயத்தோட விலைங்க 18 ரூபாய்ங்க. அது கேட்குறக்கே ஆள் இல்லாமல் கீழே கொட்டுறாங்க. தக்காளி சுத்தமாக விலை இல்லைங்க. இப்படிலாம் போயிட்டு இருந்தால் எப்படிங்க விவசாயம் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் எப்படிங்க விவசாயம் பண்ணுறது? நம்ம இப்போ MBA முடிச்சிட்டோம். MBA முடிச்சதுக்கப்புறம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருக்கோம். எனக்கு அது ஒரு சிறு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எனக்கு செட் ஆகலை, மனசுக்கே பிடிக்கலைங்கும்போது நான் விவசாயத்துக்கு வந்து இறங்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி மார்க்கெட்டில் காய்கறியோட விலை ரொம்ப கம்மியாக போச்சுன்னா நான் எப்படி அடுத்த கட்டத்துக்கு வந்து சரி எப்படி நான் வந்து விவசாயம் பண்ணுவேன்? எனக்கு எப்படி விவசாயம் பண்ணுறதுக்கு பிடிக்கும்? அதனாலங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது காய்கறி வருங்காலத்தில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக ஏதாவது இருக்கணுங்க. இருக்கிற இடத்தெல்லாம் நம்ம விற்று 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 வீட்டை கட்டி போட்டோமுங்க. நீ கடைசி காலத்தில் நம்ம நீ வீட்டுக்கு சோத்துக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரியலிங்க. அது ஒரு பக்கம் பயமாக்குதுங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கோங்க. நம்ம பேரக்குட்டியெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுனே நம்மளுக்கே தெரியல போங்க. ஏனுங்க இப்படியே நம்ம விவசாயத்தோட நிலமையெல்லாம் போச்சுன்னா நம்ம விவசாயம் தான் நம்ம முதுகெலும்பு, நம்ம முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க. முதுகெலும்புக்கே இத்தனை பிரச்சனை வந்தால் நம்ம என்னங்க பண்ணுறது? நான் என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க. அப்படி பரவாயில்லைங்க, இந்த வாட்டி தானுங்க கிட்டத்தட்ட 50 ரூபாய்க்கு போய்க்குதுங்க. காலையில் ஒரு ட்ரிப்பு, சாயங்காலம் ஒரு ட்ரிப்புன்னு சொல்லியிருந்தீங்களா? காலையில் கேரளாக்குள்ளே கொண்டு போனோங்க 56 ரூபாய்ங்க கிலோ. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து கொண்டு போயிருந்தேனுங்க 50 கிலோ, 50 கிலோங்க கிட்டத்தட்ட 51 ரூபாய்க்கு தான் போச்சுங்க. அங்கேருந்தீங்க 5 ரூபா ஷார்ட்டேஜுங்க. கிலோக்கு 5 ரூபாய்னு கணக்கு என்னாச்சுன்னு பார்த்துக்குங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம போனதில் தப்பு இல்லைங்க. நம்ம எப்போ மார்க்கெட்டுக்கு போனாலும் சரிங்க, வரையிலைங்க ஒரு பச்சியும் ஒரு டீயும் தின்னாதானுங்க மனசே ஆறுமுங்க. பில்லு வாருங்க 2478 ரூபாய்ங்க. பெட்ரோல் 100 ரூபா போச்சுங்க. பரவாயில்லைங்க, எப்படி தப்பு இல்லைங்க கிடச்சது காலையில். இந்த பில்லு கையில் வாங்கணுன்னு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரே ஒரே குஷியாக போச்சுங்க.
ஞாயிற்றுக்கிழம அன்னைக்குங்க.
சரி அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாவது டைம் மிளகா உரிக்கலாம்னு சொல்லிட்டுங்க மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா மிளகா கொண்டு போகலான்னு சொல்லிட்டு மிளகா கொண்டு போயிருந்தோமுங்க. அது ஒரு 50 கிலோ மிளகாய்ங்க. அது ஒரு 51 ரூபாய்க்கு போயிருந்துச்சுங்க. உடனே பொறிச்சு வச்சுருந்தாங்க. வந்தோடனே ஒரு ரூபாய் உண்டு உங்காமே ஓடிட்டுனுங்க. நம்ம அதை பச்சி தின்ட்டு வந்தோமாச்சுங்களே, அப்புறம் எப்படி நம்மளுக்கு பசிக்குங்க. ஆக்சில் எடுத்து கிளம்பியாச்சுங்க. அப்படியே போயிட்டுங்க. அது ஒரு 50 ரூபாய்க்கு போச்சுங்க. பரவாயில்லைங்க, இதுவும் இந்த வாட்டியும் ஓரளவுக்கு பெட்டராக தான் இருந்துச்சுங்க. ஸோ காலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 3000 ரூபாய்ங்க, சாயங்காலம் ஒரு 2000 ரூபாய்னு வச்சுங்களேன். மொத்தமாக ஒரு 5000 ரூபாய் கிடச்சிதுங்க. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆள் கூலி கீழ் கூலியெல்லாம் போகுங்க, உங்களுக்கு ஒரு 3 ரூபா கிட்ட வந்து கையில் நிற்குங்க. நீங்கள் என்ன தான் MBA படித்து ஹெச்ஆராக போனாலுமே ஒரு நாளைக்கு யாராவது 5000 ரூபா 10,000 சம்பளம் கொடுப்பாங்களாங்க? விவசாயத்தில் அவ்வளோ வருது. ஆனால் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா காற்றுல போது தூத்திக்கோணுங்க, கிடைச்ச போது லாபம் தானுங்க, விட்ட போது நஷ்டம் தானுங்க. எனக்கு நான் சொல்கிறது கரெக்டு தானுங்க. எனக்கு நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள்.